காவிரி நீரில் நிரந்தர தீர்வு இல்லை. காவிரி நீருக்கு மேனேஜ்மெண்ட் போர்டு அமைக்க வேண்டும். இது மூலம்தான் நிரந்தர தீர்வு கிடைக்கும். காவிரி மேலாண்மை வாரியம் கொடுத்த நீரின் அளவை கர்நாடக அரசு கொடுப்பதில்லை. தொடர்ந்து காவிரி நீரில் திமுக அரசு நாடகம் செய்து வருவதாக அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். பாமக 50,000 வாக்குகள் பெற உறுதுணையாக இருந்த கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கு நன்றி செலுத்தும் நிகழ்ச்சி பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், பாமக வேட்பாளர் 50,000 வாக்குகள் பெற உழைத்த தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிப்பதாகவும், இடைத்தேர்தலில் பாமக வேட்பாளர் வெற்றி பெற முடியவில்லை என்பது வருத்தமளிப்பதாகவும், அடிப்படை அறிவு கூட இல்லாத திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா வெற்றி பெற்றுள்ளதாக தெரிவித்தார். இடைத்தேர்தலில் திமுகவிற்கு மக்கள் வாக்களிக்கவில்லை, பணத்திற்காக வாக்களித்துள்ளதாகவும், பணபலத்தையும் அதிகார பலத்தையும் மீறி பாமகவிற்கு 56,000 மக்கள் வாக்களித்துள்ளதாகவும், விக்கிரவாண்டி தொகுதியில் வெற்றி வாக்குகள் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான அடித்தளமாக இருக்கும் என்றும், நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் விக்கிரவாண்டியில் 66,000 வாக்குகள் அதிமுகவினர் பெற்றனர். ஆனால் இடைத்தேர்தலில் அதிமுகவிலிருந்து 40,000 பேர் திமுகவிற்கு வாக்களித்துள்ளதாக குற்றம் சாட்டினார். 2 ஆண்டுகளில் 3 முறை திமுக அரசு மின்கட்டணத்தை உயர்த்தியுள்ளதாகவும், அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது மின்கட்டண உயர்விற்கு குரல் கொடுத்த திமுக அரசு இப்போது உயர்த்தும் போது அவர்களுக்கு ஷாக் அடிக்கவில்லையா என கேள்வி எழுப்பினார். மின்கட்டணத்தில் நஷ்டம் என கூறி திமுக அரசு கொள்ளையடித்துக் கொண்டிருப்பதாகவும், காவிரி நீர் விவகாரத்தில் காவிரி ஆணையம் நாள் ஒன்றிற்கு 1 TMC தண்ணீர் கொடுக்க கூறியும் அதனை கொடுக்க முடியாது என கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா தெரிவிக்கிறார். தமிழகத்திற்கு 177.72 TMC தண்ணீர் கொடுக்க வேண்டும் என காவிரி ஆணையம் உத்தரவிட்டும் அதனை கர்நாடக அரசு கொடுக்கவில்லை. வெறும் உபரி நீர் மட்டுமே தமிழகத்திற்கு கொடுப்பதாகவும், இது திமுக கூட்டணி கட்சி முதலமைச்சர் சித்தராமையாவிடம் தமிழக முதல்வர் கேட்பதில்லை என குற்றம் சாட்டினார். மின்கட்டண உயர்வை கண்டித்து சென்னையில் 19ஆம் தேதி பாமக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளதாகவும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த பல கட்ட போராட்டம் பாமக சார்பில் நடைபெற உள்ளதாகவும், திமுக சூழ்ச்சியால் 2 சமுதாயத்தை சண்டை போட வைத்துள்ளார்கள். 2 சமுதாயம் சேர்ந்ததாலே 40 விழுக்காடு கிடைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டேன் என ஸ்டாலின் பிடிவாதமாக உள்ளதாக தெரிவித்தார்.
மக்களை ஏமாற்றுவதுதான் திமுகவின் தொழில். காவிரி பிரச்சனையில் சரியாக தமிழக அரசு கையாளவில்லை. காவிரியில் கேட்ட நீரை விட பருவமழையால் நீர் தமிழகத்திற்கு வந்து கொண்டிருக்கிறது. காவிரி நீருக்கு நிரந்தர தீர்வு இல்லை. காவிரி நீருக்கு மேனேஜ்மெண்ட் போர்டு அமைக்க வேண்டும். இது மூலம்தான் நிரந்தர தீர்வு கிடைக்கும். காவிரி மேலாண்மை வாரியம் கொடுத்த நீரின் அளவை கர்நாடக அரசு கொடுப்பதில்லை. தொடர்ந்து காவிரி நீரில் திமுக அரசு நாடகம் செய்து வருவதாக அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் தினந்தோறும் கொலைகள் நடைபெறுகிறது. மக்கள் அச்சத்தில் உள்ளனர். இரும்பு கரம் கொண்டு கள்ளச்சாராயத்தினை ஒழிப்போம் என தமிழக முதல்வர் கூறி நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆன்லைன் மூலமாக மது விற்பனை செய்ய தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து வருவதை தமிழக அரசு உறுதியாக செய்யக்கூடாது. ஆன்லைன் மூலமாக 18 வயதிற்கு கீழுள்ளவர்கள் மதுவை வாங்கி கூட பயன்படுத்தலாம் என அன்புமணி கூறியுள்ளார்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.